சிம்ம ராசியினுடைய பலன்களை பார்க்கலாம். அரிமாவில் நிலவிருக்க அரசு ஆட்சி ஆளப்பிறந்த நீங்கள் ஆசானால் தொழில் விளங்க மனையும் பூமி வெற்றியாளர். ஆளப்பிறந்த நீங்கள் ஆசானால் குருவினுடைய ஆசீர்வாதத்தின் மூலமாக, உபதேசத்தின் மூலமாக தொழிலில் நல்ல விருத்தி அடைய போகிறீங்க, உயர்வடைய போகிறீங்க. உத்தியோகத்தில் ஒரு ஆட்சி பொருந்திய நிலையை நீங்கள் நிச்சயமாக அடைவீர்கள். மனையின் பூமி, பூமி, வீடு இவைகளில் மாற்றங்களும் சிறப்புகளும் விரிவாக்கமும் உண்டாகப் போகிறது. விரிவாகும் மனைவி முதல் குருவினாலும் மனைவியினால நல்ல சிறப்புகள் உண்டாகும். மனைவியின் மூலமாக உங்களுக்கு உதவியும் அனுசரிப்பும் ஏற்படும். குருவினாலும் குரு உபதேசமும் உண்டாகும். விளங்க.